வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் பொதுவாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. நாம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இவை முக்கிய பொருளாக இருக்கு. அவற்றில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது தான் பச்சை பயிறு. பச்சை பயிறு நம்ம மூங் பீன்ஸு, கிரீன் கிராமு அப்படின்னு பல்வேறு பெயர்களில் குறிப்பிடலாம். இதில் வந்து ஊட்டச்சத்து பட்டாளமே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களான புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த பச்சை பயிறு. ஸோ இந்த பச்சை பயிறு வந்து சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள் வரைக்கும், கார இனிப்பு வகைகள் வரைக்கும் இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை நம்ம எப்படியெல்லாம் வந்து பெற்றுக்கொள்கிறோம் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிர் இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் பொட்டாசியம் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாகவும் ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகள் எங்கும் பாயும், இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் பாயும். ஸோ பச்சை பயிர் வந்து கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக இருக்கு. இதன் காரணமாக தான் இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிர் இருக்கு. நரம்புகள்லையும் இறுக்கங்கள் வந்து இல்லாமல் பொட்டாசியம் சத்து பாதுகாத்துக்கும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நார் சத்து பாதுகாத்துக்கும். அப்போ உங்களுக்கு ரத்த நாளங்கள் வழியாகவும் நரம்புகள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் வந்து புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்கு. இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ பச்சை பயிரில் வந்து புரோட்டீன் இருக்கு. இது மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் சத்து நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நிறைவாக திருப்தியாக உங்களை உணர வைக்கும். இதில் தவிர வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் வந்து கலோரிகள் குறைவு அப்படின்றதால இது வந்து எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த தேர்வாக பச்சை பயிர் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கும். ஏன்னா இப்போ உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் பட்னி கிடந்து உடல் எடையை குறைக்க முடியாது. அது கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும், உடலிலும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். நம்ம வந்து குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணணும். அதுமாரி பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு உங்களுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளையும் கரைத்து ஆற்றலாக மாற்றும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடுறதால தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்காது, அதெல்லாம் கரைந்து வந்து வெளியேற்றப்படும். அதே போல் உங்களுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள் உங்களுக்கு அந்த கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கொழுப்புகள்லாம் கரைக்கப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். செரிமானம் மேம்படுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அவசியம்.
அது பச்சை பயிரில் இருக்கிறதால செரிமான அமைப்பு சீராக இயங்குவதற்கு உதவி செஞ்சு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுத்து மீண்டும் வராமல் தடுக்கிறதோட குணமும் படுத்துது. செரிமான அமைப்பு தவிர குடல் இயக்கத்திற்குமே பச்சை பயிறு வந்து சிறந்தது தான். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ பயாட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்கு. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை நார் சத்து. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும், குடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பச்சை பயிறு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை பயிறு உங்களுடைய உணவுகளுடைய செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணும். செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சதுக்கு போனதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை உங்களுக்கு வெளியேற்றிவிடும். வயிற்றிலும் உணவு வந்து செரிக்காமல் போகாது. ஸோ அதனால் அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. உடனடியாக உணவுகள் வந்து செரிக்க ஆரம்பிக்கும். செரித்த உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக தான் இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் கார்போஹைட்ரேட்லாம் கிடையாது, நார் சத்து தான் இருக்குது. ஏன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த கிளைசமிக் குறியீடுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உணவு எடுத்துக்கொள்ளும் போது அந்த உணவுகள் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கணக்கு பண்ணுவாங்க. அப்போ லோ கிளைசமிக் இண்டெக்ஸ்னா அதில் கார்போஹைட்ரேட் அளவு வந்து குறைவாக இருக்குது அல்லது இல்லாமல் இருக்குன்றது அர்த்தம். பச்சை பயிரெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நார் சத்து தான் இருக்குது. எனவே இது நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிறந்த உணவாக இருக்கும். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக நமக்கு அதிகரிக்காது. நம்மளுடைய ரத்தத்தில் படிந்திருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கும்போது சுகர் ப்ராப்ளம் அப்படின்றது பேச்சுக்கு இடம் இருக்காது. ஸோ இப்போவே நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், சுகர் அப்படின்ற அந்த பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாதுன்னா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த சமயத்திலே வாரத்தில் ஒரு தடவை பச்சை பயிரை சேர்த்து கொண்டு வாங்க, இன்னும் ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த சர்க்கரை நோய் அப்படின்ற அந்த ஒரு நோயே உங்களுக்கு வந்து வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படுவதற்கு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்புச்சத்து பச்சை பயிரில் அதிகம் காணப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோய் எதிர்த்து போராடக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களை உருவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கு. அதே நேரம் உயிரணுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கான இரும்புச்சத்து கொடுத்து ரெட் பிளட் செல்ஸுமே கரெக்டான லெவலில் வைக்குது. ஸோ இரும்புச்சத்தானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கு அவசியமான ஒன்றாகவும் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உங்களுக்கு கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும். ஸோ அப்போ இம்யூன் பவர் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ரத்த வெள்ளையணுக்கெல்லாம் கரெக்டான லெவலில் இருக்கும், அதோடைய வேலைகளை செய்யும். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பிரச்சனைகளையும் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிறதால எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாம். சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து ஹெல்ப் பண்ணும். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் வந்து இருக்கக்கூடிய புரோட்டீன் பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த புரதச்சத்து ஹெல்ப் பண்ணும். புரோட்டீனானது என்ன பண்ணும் அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த கோலோஜன் உற்பத்தியை மென்மேலும் உங்களுக்கு வந்து மேம்படுத்தி கரைகள், தளர்வான சருமங்கள் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்களை உங்களுக்கு அகற்றிடும். இதனால் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து கிடைக்கும். அதே போல் முடி செல்களை வந்து உருவாக்குறதுக்கும் அதனுடைய சேதங்களை வந்து சரி செய்யறதுக்கும் வந்து உதவிகரமாக பச்சை பயிறு இருக்கும். மேலும் பச்சை பயிறு வந்து பயோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மூலமாக இருக்குது. இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமின். அதனால் உங்களுக்கு அந்த முடி கொட்டுறது, சின்ன வயசுலேயே முடி அதிகமாக வந்து உதிர்ந்துருது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. சருமம் எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அது போல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால சருமத்தினுடைய அழகையும் கூந்தலுடைய அழகையும் மேம்படுத்தி கொண்டு உடலை ஆரோக்கியமாக வைப்பதை காட்டிலும் சருமத்தையும், அதாவது அழகு சார்ந்த விஷயங்களை வந்து நமக்கு செய்யறதுக்கும் பச்சை பயிறு வந்து உதவிகரமாக தான் இருக்கும். நினைவு ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நினைவு திறன் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தொடர்ந்து பச்சை பயிறு வந்து நம்ம வல்லாரைக்கீரையோட சேர்த்து கொடுப்பதன் மூலமாக அவங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வல்லாரைக்கீரையும் பச்சை பயிரும் சேர்ந்தே உதவி செய்யும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சும், செல்களை வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். இதனால் நம்ம எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த அந்த நரம்பு சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது தடுக்கப்படும். ஏன்னா பெரியவர்களுக்கு வந்து அந்த நம்ம மறதி அப்படின்றது இருக்க தான் செய்யும். அந்த ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் பெரியவர்களுக்கு பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். அதே போல் இளைஞர்களுக்கெல்லாம் இப்போவே பச்சை பயிறு கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்போதுமே நினைவுத்திறன் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் சூட்டை தணிக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு பச்சை பயிரை வந்து மணத்தக்காளி கீரையோட சேர்த்து சாப்பிடும்போது உடல் சூடு தணிக்கப்படும். மூல நோய், மலச்சிக்கல் போன்றவையெல்லாம் குணப்படுத்துவதற்கு பச்சை பயிறு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு மணத்தக்காளி கீரையோட நீங்கள் பச்சை பயிரை சாப்பிட்டீங்கன்னா இப்போ உங்களுடைய உடல் சூடு குறைக்கப்படும். அதன் மூலமாக அந்த கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய சருமம் சார்ந்த பிரச்சனைகள், கடுமையான உடலில் ஏற்படக்கூடிய நீரிழப்பு, வெப்பவாதம், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் இது எதுவுமே நமக்கு இருக்காது, ஆரோக்கியமாக இருக்கலாம். எனவே இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.